ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ஜர்தோசியை கட் பண்ண போகிறோம் லேசி டேசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதுக்கு தான் அந்த வீடியோ. நான் இப்போ 3/4 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கிருக்கேன். அந்த சைடு பார்த்தா 2 சென்டிமீட்டர் வரும். நம்ம டேப்பில் நம்ம ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுனா 3/4 இன்ச் அளவு. மீட்டர் படி பார்த்தோன்னா 2 சென்டிமீட்டர் வருது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணுவோம். ரெண்டாக வச்சு கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு ஒன்று ஒன்றா வச்சு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக வச்சு கட் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாக வச்சு கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு காமிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒன்றா வச்சு ட்ரை பண்ணேன். இப்போ இந்த மாதிரி சக்கரை மாதிரி 4 கோடு வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் 3 mm 4 mm பீடு எடுத்து நீங்கள் அந்த கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடி போட்டோம்ல லேசி டேசி, அதிலே வேறு டிசைன் போடுறேன், அதே மாதிரி தான் வரும் அந்த ஸ்டிச்சும். அதே மாதிரி கீழேருந்து நீங்கள் இப்போ கீழேருந்து எடுத்துக்கோங்க நூலை. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தோம்னா 3/4 இன்ச் அளவுக்கு லேசி டேசியை, அதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவருக்கு நடுவில் மேலே இந்த மாதிரி நீங்கள் ஊசி குத்தி நீங்கள் மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது திண்ணமாக அதிலேயே அந்த துணியை பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்க 4 சைடுமே நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போன வீடியோவில் வந்துட்டு நான் 3 ஃபுல்லாகவே 6 ஃப்ளவர் போட்ட மாதிரி போட்டிருந்தேன். அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் போட்ட மாதிரி பார்ட் 1ல் போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு அந்த 4 சைடு மட்டும் போடுறேன். அந்த கேப்பில் வந்துட்டு நான் என்ன போடுவேன்ட்டு அப்புறம் சொல்கிறேன். இந்த ஸ்டிச் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் மேலே அந்த ஃப்ளவருக்கு மேலே நீங்கள் அந்த ஊசி வச்சு குத்திக்கோங்க.
இப்போ கீழேருந்து நம்ம ஊசி எடுக்கமா அந்த பீடு பக்கத்துலேருந்து எடுத்து ஒரு zardosi எடுத்துக்கோங்க. 3/4 இன்ச் அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க zardosi எடுத்து அந்த மாதிரி அந்த பீடு பக்கத்துலேயே நம்ம எங்கேருந்து குத்தணுமோ அந்த இடத்துலையே நீங்கள் குத்திக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் மேலே இருந்து அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு 1/4 இன்ச் அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். 1/4 இன்ச் அளவு தான், நான் அதை காமிக்கல. 1/4 இன்ச் அளவு அதே மாதிரி மார்க் பண்ணி 1/4 இன்ச் அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த zardosi எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு இதுவும் சமிக்கி இருக்கும், சமிக்கியும் எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச் அளவு, 1/4 இன்ச் அளவு தான். ஆனால் நம்ம சென்டிமீட்டருக்கு கணக்குப்படி பார்த்தா முக்கால் இன்ச்சு வருது, சென்டிமீட்டர் 3/4 சென்டிமீட்டர் வருது. அந்த சமிக்கி எடுத்துக்கோங்க. ஜமிக்கி எடுத்து பீடு நான் யூஸ் பண்ணாமல் zardosi மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் இதில். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பீடுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பீடுமே யூஸ் பண்ணுங்கள். நான் இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு பீடு யூஸ் பண்ணாமல் zardosi மட்டும்தான், ஜர்தோசியும் ஜமிக்கி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம உள்ளே போடுறதுக்கு பரவா வெளியில் போடுறோம், அந்த இடம் கொஞ்சம் அந்த இடத்த ஃபில் பண்ணதுக்காண்டி பார்க்க அழகாக இருக்கும். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த பீடு பக்கத்துலேயே தான் நம்ம குத்தணும், ஊசி விடணும். ஊசி குத்தி அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர் மேலே முனை இருக்கலாம், அது அந்த மாதிரியே இந்த இதை அந்த நடுவில் மேலே அந்த ஜமிக்கியும் அந்த ஜர்தோசியும் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோந்தான் இந்த ஃப்ளவர். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து ஒரு லேசி டேசி ஃப்ளவர் எப்படி ஸ்டிச் பண்ணணுன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்துட்டு இந்த மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஒரு இது மாதிரி ப்ளஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நடுவில் ரவுண்ட் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் 3/4 இன்ச்சு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்துட்டு 1/2 இன்ச் அளவு எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணணும்னு சொல்லி தரேன் ஜர்தோசியை. இந்த மாதிரி 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு zardosi இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த ஃப்ளவர் அழகாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இந்த பாருங்கள், அரை இன்ச்சு கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட ஃப்ளவர் வந்துட்டு 3/4 இன்ச் அளவுக்கு நான் அந்த ஃப்ளவர் போட்டேன். இப்போது அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4 mm 3 mm ஒரு பீட் எடுத்து நடுவில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம மார்க் பண்ணியிருக்க வச்சுருக்கதுல நடுவில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் அந்த பீடு பக்கத்தில் இருந்தே நீங்கள் ஊசி எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு அரை இன்ச் அளவுக்கு நம்ம zardosi கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த பீடு பக்கத்துலேயே நம்ம எங்கேருந்து ஊசி எடுத்தோமோ அது பக்கத்துலேயே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. என்ன ஒன்று, இந்த ஜர்தோசியில் இந்த கரெக்டாக கட் பண்ணணும், அது ஒன்று தான். அதுக்கு தான் யாரோ ஒருத்தங்க நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, மெஷர்மெண்ட் பண்ணி எனக்கு சொல்லித்தாங்கன்ட்டு. அதே மாதிரி அந்த ஃப்ளவருக்கு மேலேயும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த ஃப்ளவரை சுற்றியுமே நம்ம பண்ண போகிறோம். போன வீடியோவில் பக்கத்தில் பக்கத்தில் போடுற மாதிரி பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் அந்த ப்ளஸ் போட்டிருக்கேன்ல, சுற்றி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த நம்ம கேப் இருக்குல்ல, அந்த சைட் பூரா நம்ம அதே மாதிரி ஃபில் பண்ணுவோம். அதே மாதிரி பீட் பக்கத்தில் இருந்து ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி எடுத்து zardosi எடுத்துக்கோங்க. அரை இன்ச் அளவு வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க zardosi எடுத்து அதே மாதிரி ஊசி நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அங்கே பக்கத்துலேயே குத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம கேப் இருக்கிற சைடு பூரா அதே மாதிரி பண்ண போகிறோம். அவ்வளோதான் இது இந்த ஃப்ளவரு. ஈஸியான லேசி டேசி இந்த ஸ்டிச்சு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குவே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வீடு பக்கத்தில் இருந்து ஊசி எடுத்து அதே மாதிரி தான் அரை இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற zardosi எடுத்து எடுத்து அந்த பீடு நம்ம எங்கேருந்து ஊசி எடுத்தோமோ அது பக்கத்துலேயே குத்த வேண்டியதான். இந்த ஃப்ளவருக்கும் அதுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அது நல்லா தடிமண்ணாக இருக்கும், இது வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்கும் அந்த ஃப்ளவரு. இப்போ வந்துட்டு நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற zardosi எடுத்துக்கோங்க. நம்ம கேப் இருக்கிற இடத்துல ஃபில் பண்ணோம்னா அதே மாதிரி இப்போ அதில் வந்துட்டு நடுவில் ஃபில் பண்ண போகிறோம். ஜமிக்கி எடுத்துக்கோங்க. கீழே இருந்தே அந்த பீட் பக்கத்துலேருந்தே ஊசியை குத்தி ஜமிக்கியை இந்த மாதிரி மேலே இது பண்ணுங்கள். வெளியில் ஸ்டிச் பண்ணக்கூடாது, உள்ளே ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி கீழே நம்ம பீடு எடுத்து பீடு பக்கத்துலேருந்தே நூல் எடுத்துக்கோங்க. எடுத்து 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற zardosi எடுத்து சமிக்கி எடுத்துக்கோங்க. உள்ளே தான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள், அந்த ஃப்ளவருக்குள்ளே தான் ஸ்டிச் பண்ணுறேன், வெளியே ஸ்டிச் பண்ணல. இந்த ஃப்ளவருமே நம்ம அந்த 3/4 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே ஸ்டிச் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவர் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். சமிக்கி வெளியே ஸ்டிச் பண்ணிடாதீங்க. இந்த இது வந்துட்டு வேறு லேசி டேசி ஃப்ளவரு. வெளியிலையுமே ஸ்டிச் பண்ணலாம், ஆனால் நடுவில் இருந்து எடுப்பாங்க சில பேர். சில பேர் வந்துட்டு அந்த பீட் பக்கத்துலேருந்தே எடுப்பாங்க. நல்லா தான் இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போட்ட ஃப்ளவர் வந்துட்டு 3/4 இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணோம். இது வந்துட்டு இன்னொன்று போட்டது 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணோம். அப்புறம் 1/4 இன்ச் அளவு கட் பண்ணி அந்த நடுவில் கேப் இருக்கிற இடத்துலலாம் ஃபில் பண்ணணும். அவ்வளோதான். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கடைசி எண்ணாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.